ஆரம்பிச்சு. குடந்தையின் முதல் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல், குடந்தையின் முதல் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், தஞ்சாவூர் மாவட்டத்தின் முதல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். மூன்று தலைமுறையாக இந்த கல்வி நிறுவனத்தை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு சாதனை நாள். ARR ஒரு சாதனை படைத்துள்ளது. எங்கள் அருமை செல்வி தீபா அவர்களால் மிகுந்த கடின உழைப்பினால் அவர்கள் இந்த நல்ல மதிப்பெண்களை பெற்று அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் அனைவரையும் பெருமைப்படுத்தியுள்ளார். தீபா மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்கூல்ல இருக்கிறது ARRல எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். அவங்க மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற குழந்தைங்களாம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணி இந்த வருஷம் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் ரிசல்ட் கொஞ்சம் டவுன் ஆகுது, கொஞ்சம் நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் கடினமாக உழைச்சாங்க. அந்த கடின உழைப்போட ரிசல்ட் தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மார்க் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த ஆசிரியர் பெருமக்களை என் இருகரம் கூப்பி என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக இந்த வருஷம் இன்னும் நல்லா சிறப்பாக விழாவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக எங்களுக்கு நல்ல ஆதரவை அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் உங்கள் ஆதரவை வேண்டி இந்த இனிமையான நிகழ்ச்சிக்கு வந்து எங்கள் பெருமை சேர்த்ததற்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Now I request our advisor ma'am to speak few words.
Good morning. On this joyous occasion, we gathered here to felicitate our children and